பவானி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதை தடுக்க வலியுறுத்தி கோவை கேரள சாலையில் வரும் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவையில் நடைபெற்ற இக்கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு.ராமகிருஷ்ணன், கேரள அரசு தடுப்பணை கட்டுவதை தடுக்க போராட்டக் குழு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக தெரிவித்தார். கேரள அரசின் இந்த நடவடிக்கையின் காரணமாக கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதுடன் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் இருப்பதாக குறிப்பிட்டார். மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வரும் பனிரெண்டாம் தேதி தமிழக கேரள சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அவர் தெரிவித்தார்.
மத்திய மாநில அரசுகளுக்கு அவர்களுக்கு கொண்டு செல்கின்ற வகையிலே கேரளாவை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகின்ற மார்ச் பன்னிரெண்டாம் தேதி கோவையிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையான கந்தேகவுடன் சாலையிலே நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஒரு நாள் முழுவதும் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து தடுப்பு போராட்டத்தை, சாலை மறியல் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம்.